தலைவரே, தலைவரே, ஒரு பொறுப்பு இல்லாமல் இப்படி உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. ஆ கேட்குறேன், வீட்லேயே அடங்க மாட்டேங்கிறீங்க. உங்களை உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. இதை பற்றி நீங்கள் ஏதாவது என்ன நினைக்கிறீங்க தலைவரே? தலைவரே, சொகுசு தலைவரே, சாப்பிட்றதுக்குப்ப அங்கே யாரா கூப்பிட்றது அப்படிங்கிறியா? தலைவரே, எங்கள் தலைவரே, என்னங்க தலைவரே, ஏதாவது பதில் சொல்லுங்கள். உங்கள் ஃபேன்ஸுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்கள் தலைவரே. ஏன் நான் ஏன் பதில் சொல்லணும்னு கேட்குறியா? நீ சொல்லு, நீ எதுக்கு இருக்கிற, உன்னை அதுக்கு தான் வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படிங்கிறியா? ம், ஏன் கீழே உட்காந்தா இங்கே வந்து என் ட்ரெஸ் மேலே தான் உட்காருவீங்களா? இல்லை இந்த பாயில உட்காரக்கூடாதுங்களா தலைவரே? எங்க தலைவரே? சரிங்க தலைவரே. வச்சா அப்படியே பாசம் பொங்கும் உனக்கு அப்படியே. ம், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் குட்டி, பொங்கல் குட்டிங்களாடி, இது பாசம் அப்படி பொங்கும். இவ்வளோ நாள் எங்கே பொங்குது ஊர் சுற்ற போகிறப்பெல்லாம்? ம், குட்டி நாயி, நீங்கள் குட்டி நாய்ங்களாடி. என் தங்க பிள்ளை எப்போ வீட்லேயே இருக்கும். என் சாமி பிள்ளை வீட்லேயே இருந்ததுன்னா கொழுக்கு முழுக்கு குட்டியாட்டம் இருப்பியா இல்லையா? ஊர் சுத்தாம. ம், கொழுக்கு முழுக்கு குட்டியாட்டம் அழகாக இருப்பீல்லடி. இப்பயும் அழகு தான், நீ அழகு தான், யார் இல்லைண்ணா, நீ அழகேன். ஆனால் இன்னும் அழகாக இருப்பே இல்லை ஏசாமி? எப்பண்ணா அப்படியே பாசம் இப்போ மட்டும் பொங்கும் என் பாப்பாவுக்கு. ஏசாமி, என் செல்ல பிள்ளை, என் அறிவு களஞ்சியம் எல்லாமே நீங்கள் தானே. அப்பு உருள் குட்டியாட்டம் படுத்துருக்குது. இது எப்படி இருக்குன்னா, ஊவா நீங்கள் ஊவா செல்லம்மா. இது வந்து இந்த ஏதோ ஒன்று தொட்டோம்னா முள்ளு முள்ளு முள்ளுன்னு சொல்லு, முள்ளு அச்சில் குட்டி இப்படி தொட்டோம்னா இப்படி சுருண்டு படுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குடி என் பவுனு. பவுனு குட்டி, பவுனு குட்டியடி. ஆ அச்சில் குட்டி, அச்சில் குட்டி, நல்ல ஆட்டம் 2-3 நாளாக. இன்னைக்கு தூக்கம் வருதா பாப்பாவுக்கு? ம், அச்சல குட்டி அங்கே பாருங்க. கொச்சில குட்டி, கிச்சில குட்டி, சின்ன குட்டி அப்படி சொந்து படுத்துக்கடி என் பாப்பு. இது நிஜ தூக்கமா இல்லை சிக்கனுக்கு போடுற ஐஸ் ஆடா தம்பி? சிக்கனுக்காக ஐஸ் வைக்கிறியா? ம், அப்பு அப்பு ரொம்ப தப்பு.
தங்க பிள்ளைங்களாடி நீங்கள். அறிவு காஞ்சிமா ஆட்டுக்குட்டி பாப்பாவா? ம் அறிவு அறிவுமா அறிவு குட்டி அறிவு குட்டி அறிவு குட்டி லட்டுக்குட்டி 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 நல்ல பையனா நீ? சிக்கன் சாப்பிட்ற வரலன்னு தானே? அப்பெல்லாம் உண்மையை சொல்லக்கூடாதா பாப்பா குட்டி? ஆ சாமி பிள்ளை தங்க பிள்ளையா? எல்லாமே நீங்கள் தானா? திடீர்னு அக்கா மேலே பாசம் வர்றதுக்கு காரணம் மட்டும் சொல்லிடு. சிக்கனா தூக்கமா? நிஜமாக தூக்கம் வருது, டயர்டாக இருக்குது, ஊர் சுற்றி சுற்றி அப்படின்னு சொல்லு. இல்லை சிக்கன் சாப்பிட்ற நினப்பு வந்துருச்சுன்னு சொல்லு. சரியா? ம் அப்பு அப்பு குட்டி ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டிமா அறிவு காஞ்சியம் ஏ நாய்க்குட்டி தும்ஸ் மாட்டையா? ஓ சொல்ல மாட்டியா? தூக்கம் செடி பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சா? அப்போ ஊங்குற தூக்கம் வந்துருச்சான்னு கேட்டா முழிச்சிருக்குங்கிறது தானே ஊங்குற. நடிப்பு தானே அத்தனையும். சரி இப்போ கட்டலில் போய் பத்துக்கிறியாடி? அக்கா உனக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வரட்டா? ம் தங்கத்துக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வரட்டாமா அக்கா? பாப்பு எந்திரி, சிக்கன் எடுத்துகிட்டு வர அக்கா. சிக்கன் வேகுது, அப்புறம் அடுப்பில் சிக்கன் இருக்குது சாமி, சிக்கன் இருக்குதுப்பா அக்கா, சிக்கன் இருக்குது, எடுத்துகிட்டு வர. சிக்கன் ப்ரோ அப்படியே வெந்து இதாயிரும். அடுப்பு போய் யார இது பண்ணுவா, ஆஃப் பண்ணுவா. எந்திரி என் பாட்டு தங்கம் எந்திரிடி. அக்கா எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீ பத்துக்காவா எடுத்துக்கோ. அப்படி கோவப்படக்கூடாது. சிக்கன் எடுத்துகிட்டு வர அக்கா. அட சிக்கன் ஆஃப் பண்ண, ஸ்டவ் எரியுதுடா, ஸ்டவ் எரியுது. ஸ்டவ் அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாமா? நீ போய் ஆஃப் பண்ணுறியா? ஏப்பா தம்பி, தங்க தம்பி, உடனே கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதான் உன்னோட இதா, அங்கே தான் உன்னோட பாக்ஸ் இருக்கா? சிக்கன் பாக்ஸ், தட்டு, உன் தட்டு. ம் இந்தா இங்கே வா, எடுத்துகிட்டு வர அக்கா. இரு. தம்பிக்கு சிக்கன் வந்துச்சாடி? சிக்கனு ஆறி வந்துருச்சா என் செல்லத்துக்கு? இன்னும் கண்டுக்கவே மாட்டியே உன் வேலை முடிஞ்சோனே, அப்படித்தானே? டும்ஸ் மண்டையா டுமாங்குழி குட்டி வாழை பாருங்க.
ம், நல்லா வெது வெதுன்னு இருக்கா சிக்கனு பனிக்கு? சரி, இந்த பட்னியாக கிடப்பீலப்பா தம்பி ஊர் சுத்த போயிட்டு. அப்பையில யாருப்பா உனக்கு இந்த மாதிரி ரசனையாக ருசியாக சிக்கன் தருவா? ஆ, அப்போ நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிடணுமா இல்லையா? இப்போ தம்பி, தங்க கம்பி, ஏ அறிவு களஞ்சியம். ம்ஹும். எந்த ரெஸ்பெக்ட்டும் கிடையாது, அப்படிதானே? ஏப்பா அறிவு, அறிவு குட்டி, செல்லப்பிள்ள, குட்டி நாயே, குட்டி நாயாவது பெரிய நாயாவது, நான் சாப்பிட்ற வேலையை பார்க்குறேன். ஏ சாமி, அப்பு தங்கம், ஆட்டுக்குட்டி தங்கம். ம், நோ ரெஸ்பெக்ட் பையனுக்கு. ஏங்க தலைவரே, தலைவரே, தலைவா, எங்க தலைவா, என்னங்க தலைவா பண்ணுறீங்க? நாங்கள் மொதல் குட்டி தொப்பையை நப்பிடுறோம், அப்புறம் எதாக இருந்தாலும் பேசுங்க. சரி, நீ ஏன் லைவ் அட்டன் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க எல்லாரும், அதுக்கு பதில் சொல்லுப்பா. ஊர் சுற்றி, ஊர் சுற்றி, ஊர் சுற்றி குட்டி, சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, சும்மா கேள்வி அப்படிதானே இந்த முறைப்பு கருத்தம்? ம், எங்கள் தலைவரே, தங்க கம்பி. ம், சாப்பிடுங்க தலைவரே, தட்டில் வச்சாலும் கீழே சாப்பிட்றதா வேலை உங்களுக்கு. சரி, தலைவன் சாப்பிட்டோம், பாய் சொல்லிடுமா எல்லாத்துக்கும்.